இந்த காரணங்களால் தான் நம்ம கடன் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் யாரும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருந்தேன், நெக்ஸ்ட் வீக்கில் கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் நம்ம follow பண்ணலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ஃபேமிலியை கடன் வாங்காமல் சமாளிக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முதல் பழக்கம் என்ன அப்படின்னா சேமிக்கிறதுக்கு பழகணுங்க. எவ்வளோ குறைச்சலான வருமானமாக இருந்தாலும் பரவாயில்ல, மாதத்துக்கு ஒரு சிறிய தொகையாவது நம்ம எடுத்து வைக்கணும் சேவிங்ஸ்க்காக. ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு கண்டிப்பாக அந்த சேவிங்ஸுங்கிறது நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைமில் நம்மக்கிட்ட சேவிங்ஸ் இல்லை அப்படின்னா ஆப்வியஸாக நம்ம வந்து கடன் வாங்க தான் தோணும். தேவையில்லாத செலவுகளை நம்ம தவிர்க்கிறது மூலயமா சேமிக்கக்கூடிய பணம் வந்து நமக்கு அவசரமான செலவுக்கு ரொம்ப தேவையான பணத்தை வச்சிருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் சொல்கிறதுல சரிதான், ஆனால் எங்களால் சேமிக்கவே முடியலையே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கே, நாங்கள் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபேமிலிக்குமே ஒரு பட்ஜெட்டுங்கிறது நிச்சயமாக இருக்கணுங்க. பட்ஜெட் போட்டு அதன்படி நீங்கள் செலவுகளை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் சேமிக்க முடியும். நம்மளுடைய சேனல்லையே பட்ஜெட் வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன். நான் வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. பட்ஜெட்டில் முக்கியமாக follow பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய எக்ஸ்பென்ஸை ட்ராக் பண்ணுறது தான். அது மூலயமா நமக்கு அன்வான்டான எக்ஸ்பென்ஸை நிச்சயமாக குறைக்க முடியும். நம்மளுடைய வருமானக்கேற்ற செலவாக மாற்ற முடியும். ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் தொடர்ந்து எக்ஸ்பென்சஸை உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளை நீங்கள் எழுதி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிய வந்துடும் எது நீங்கள் அன்வான்டாக அதிகமாக எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கவனித்து அதுக்கு அடுத்த அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் அந்த செலவுகளை நிச்சயமாக குறைப்பீங்க. அப்படி நீங்கள் செலவுகளை குறைக்கிறது மூலமாக உங்களுக்கு ஒரு சேமிப்பு ஏற்படும். அந்த சேமிப்பு உங்களுடைய கடன் வாங்காமல் இருக்க சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லவே இல்லை, வேறு வழியே இல்லை, நான் கடன் வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை நீங்களே ஃபஸ்ட்டு பரிசோதனை பண்ணிக்கோங்க. இந்த கடன், இந்த தொகை நம்ம வாங்குறது மூலியமா இந்த கடனை நம்மளால் ஃபஸ்ட்டு அடைக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் ஃபஸ்ட்டு யோசிக்கணும். நம்ம பேங்க் ஆளுங்க யார் வந்து நம்மளை வந்து மதிப்பீடு போடுறது முக்கியமே கிடையாது. நம்மளை நம்மளே மதிப்பு பண்ணணும். இந்த கடன் நம்ம வாங்க போகிறோம், சரி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாவே வச்சுக்கோங்க, இந்த கடனை நம்மளால் திருப்பி கட்ட முடியுமா அப்படிங்கிற கெப்பாசிட்டி நமக்கு கண்டிப்பாக தெரியும்ல. ஸோ வந்து நம்மளுடைய கெப்பாசிட்டியை நம்மளே முடிவு பண்ணிவிட்டு நமக்கு ஏற்ற மாதிரியான தொகையை கடன் வாங்குறது தான் நல்ல விஷயம். அப்படி இக்கட்டான சூழ்நிலை வாங்கி தான் ஆகணும்னும் போது இப்படி யோசனை பண்ணுங்க. நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுங்களா? நம்ம மாச பட்ஜெட்டில் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதே கிடையாது. மாதம் ஒரு ஐநூறுரூபானா கூட நமக்கு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒன்று இருக்கணும். திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்னா கூட அந்த டைம்ல நம்ம கடன் வாங்க வேண்டி இருக்காது. அதுலேயும் இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்றவங்கலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. லேட் பேமெண்ட் எல்லாமே அவாய்ட் பண்ணணும். ஏன்னா லேட் பேமெண்ட் பண்றாங்க அப்படின்னும் பொழுது அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ண வேண்டியது இருக்கு.
நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் கொடுக்கும்போது நம்மளுடைய பில் அமௌண்ட்டுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ராவாக கட்டும்போது அது தேவையில்லாத எக்ஸ்ட்ரா சார்ஜ் தானே. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நம்ம வந்து பணம் சேமிப்பு பண்ணோம் அப்படின்னா நம்ம கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்கின கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம சேனலில் அதை பற்றி வீடியோஸ் நான் தொடர்ந்து போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.